நான் உங்கள் ஹேமா. இன்னைக்கு வாங்க விடுகதை பார்க்கலாம்.
வாங்க விடுகதை பார்க்கலாம். இரண்டு கையுண்டு நாலு காலுண்டு, ஆனால் இதற்கு எந்த பயனும் இல்லை.
நாற்காலி. நாற்காலி.
நாற்காலி. நாற்காலி அதுக்கு எதுக்கும் அதை உபயோகப்படுத்திக்காது, எல்லாத்தையும் நமக்கு தான் கொடுக்கும். அதில் உக்காந்துக்கலாம், எல்லாம் பண்ணலாம் இல்லை, ரெஸ்ட் எடுத்துக்கலாம், எழுதலாம், படிக்கலாம், எல்லாத்துக்கும் உபயோகப்படும். இரவல் கிடைக்காதது இரவில் கிடைக்கும், அது என்னது?
இரவில் கிடைக்க ஓய்வு.
இரவல்னா கடன். கடன் கிடைக்காது. ஓய்வு.
ஓய்வு.
எதனால ஓய்வு கிடைக்கும்?
தூங்குறதுனால.
தூக்கம். தூக்கத்தை யாரும் கடன் கொடுக்கவோ வாங்கவோ முடியாது, அது அவங்கவுங்களுக்கு உரியது. ஆண்டுதோறும் வரும் வரி, அடுத்தடுத்து வரும் வரி, அது என்னது? வருஷமும் தொடக்கத்துல வரும் வரி, அது தொடர்ந்து இன்னொரு வரியும் வரும்.
ஜனவரி, பிப்ரவரி.
ஜிஎஸ்டி கிடையாது. ஜனவரியும் பிப்ரவரியும் தான் அது. ஒரு சீசாவில் இரண்டு தைலங்கள். சீசா எப்படி மேலே கீழே போயிட்டு வரும்?
முட்டை.
முட்டை தான் அது. தலைக்கு அழகு, வெயிலுக்கு உதவி, அது என்னது? தலைக்கு போட்டுட்டா அழகா இருக்கும், வெயிலுக்கு நமக்கு உதவியா இருக்கும், அது என்னது?
கேப்பா.
கேப், தொப்பி. குழந்தைகளுக்கு பிடிக்காதமை எல்லோருக்கும் பிடித்தமை, பெண்களுக்கு பிடித்தமை என்னது? என்ன மை?
கண்மை. கண்மை, தனிமை, தனிமை.
குழந்தைகளுக்கு தனிமைன்னா பிடிக்காது, ஆனா எல்லாருக்கும் தனிமைன்னா பிடிக்கும். நம்மளை கொஞ்ச நேரம் தனியா விடுங்கன்னு சொல்லுவோம். பெண்களுக்கு பிடிச்சமை கண்மை.
கண்மை.
வார்த்தையும் சொல்லும் சேர்ந்தா நான் வருவேன். நான் யாரு? வார்த்தையும் சொல்லும் சேர்ந்ததுன்னா நான் வருவேன்.
வார்த்தையும்
நீ இப்ப பேசுற, எப்படி சொல்ற? எதை வச்சுன்னு நீ சொல்ற? நம்ம சொல்றது இன்னொருத்தருக்கு புரியணும்ல.
அறிவால,
நம்ம மனசுல இருக்கிற எண்ணத்தை சொல்றோம்.
வாயால.
என் வாய் இருக்கு ஆன்னு கத்தினா எல்லாம் புரிஞ்சிடுமா?
ஆமா. இல்ல.
அப்ப என்ன சொல்றோம்? வார்த்தை, ஒவ்வொரு எழுத்து எழுத்து இருக்குல்ல, எழுத்து எல்லாத்தையும் வார்த்தையும் அதை ஒரு சொல்லா சென்டென்ஸா கொண்டு வந்து பேசும்போது என்ன வருது? எழுத்தும் வார்த்தையும் சேர்ந்து வரும்போது என்ன வரும்?
மொழி.
மொழி. மொழி தான் அது, லாங்குவேஜஸ், மொழி. மொழியில எக்கச்சக்கமான மொழி இருக்கு. அவங்க அவங்களுக்கு பிடிச்ச மொழியை அவங்க அவங்க படிக்கலாம். கட்டாயப்படுத்தி படிச்சோன்னா அவங்களுக்கு பிடிக்காதுல்ல, கட்டாயப்படுத்தினா படிக்க மாட்டாங்க. எல்லாம் இங்கே தெலுங்குலாம் இல்லை, பாட்டிலாம், பாட்டிக்கு தெலுங்குன்னா பேசினா சரி, ஆனால் கேட்டால் பிடிக்காது. தமிழ் தான் பிடிக்கும், அதனால தமிழில் தான் பேசுவாள். ஆனால் தெலுங்குலலாம் புரிஞ்சுப்பா, கற்றுக்கணுன்ற ஆசை இல்லை, ஆனால் தெலுங்கு தெரியும். பேசுறதுக்கு சரளமாக வராதுல்ல, கற்றுக்கணுன்னு ஆர்வம் இல்லை.
ஆமா.
ஆனால் தமிழ் தான் ரொம்ப பிடிக்குமா, தமிழ்லேயே பேசுவா. அவள் தெலுங்குலேயே பேசுவா. அவங்க அவங்களுக்கு பிடிச்சிருக்கு கற்றுக்குறாங்க. அவங்களுக்கு திடீர்னு பிடிக்கும்போது அவங்களே கற்றுப்பாங்க.
தெலுங்கு பிடிக்கணுமா தெலுங்கு, ஹிந்தி பிடிக்கணுமா ஹிந்து.
அவங்க ஹிந்து இல்லைம்மா, ஹிந்தி.
ஹிந்தி தான்.
நீரை சேகரித்து வைத்துக் கொள்வேன், நான் யார்?
ஆ?
தண்ணியை நான் சேகரித்து வச்சுப்பேன், எப்போ வேணுமோ அப்போ அவங்களுக்கு கொடுப்பேன்.
ம்.
நான் யார்?
ம்.
எங்கேயாவது கொஞ்சம் தண்ணி இருக்குது, அதை எடுத்துன்னு வந்து வச்சுக்கணுன்னா இதை எடுத்து இதை வச்சுட்டோன்னா ரொம்ப தூரத்துலேருந்து கூட எடுத்துன்னு வந்து வச்சுக்கலாம்.
ஆ.
என்னது அது?
பானை.
பானைலாம் இல்லைம்மா.
கிணறு.
ஆஹா, நீரை சேகரித்து வை அண்டா இரு, எனக்கு உயிர் கிடையாது.
அண்டா. டேப்பு. சரி.
நான் வெயிட்லெஸ்ஸாக இருப்பேன், தக்கையாக இருப்பேன்.
சரி, ரைட்டு.
நான் யார்?
கட்டை.
அதில் சீரியல் கூட வரும், உங்களுக்கு குட்டி பசங்களோட ப்ரோக்ராம் கூட வரும். என்னது அது? போர்டு அழைக்கிறதுக்கு டஸ்டர் யூஸ் பண்ணுறாங்கல்ல, அதை மாதிரி இதுவும் ஒன்று.
ம்.
இதில் பொம்மையெல்லாம் செய்வாங்க விளையாட்டுக்கு, பசங்களுக்கு பொம்மை செய்வாங்கம்மா.
மரம். பிளாஸ்டிக். பிளாஸ்டிக்.
அது தண்ணி இழுத்துக்கும். என்னது அது?
காட்டன்.
காட்டன் இல்லை, இன்னொன்று 10 ரூபா 15 ரூபா ஒரு பீஸு. ஸ்பாஞ்ச். ஸ்பாஞ்ச் தண்ணி இழுத்துக்குமா?
ஆமாம்.
நமக்கு அப்படியே புழிஞ்சோன்னா மொத்த தண்ணியும் கிடச்சிடும். கிடச்சிடுமா?
ம்.
ஸ்பாஞ்ச் தான் அது. என்னை எரிக்க முடியாது, கொளுத்த முடியாது, நனைக்கவும் முடியாது, என்னை காய போடவும் முடியாது. நான் யாரு?
துணியா?
துணியா? துணியை எரிக்கலாமே, சூரியனை எரிக்கலாமே, அதை கொளுத்த முடியுமா?
சூரியன்.
சூரியனை கொளுத்த முடியாது, சூரியனை நனைக்கவும் முடியாது. என்னது அது? நம்மக்கிட்ட இருக்கு, நம்மக்கிட்ட இருக்கு. இந்த ஈ, கொசு, எறும்பு, புழு, பூச்சி எல்லாத்தையும் இருக்கு.
உயிர்.
உயிர். உயிர்னா ஆத்மா, ஆன்மா தான் அது. இதோட விடுகதையை முடிச்சுக்கலாம்.
மறுபடியும் நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.
மறுபடியும் பார்க்கலாம்.
பாய்.